என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷமாவது குரூப் 4 போஸ்டிங் வாங்கிடுவனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ஈஸிங்க. ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணா என்ன, குரூப் 4 VAO posting தான் போயே தீரணும் அப்படின்ற ப்ரெஷரை மைண்டில் வச்சுக்கிட்டு புத்தகத்தை படிக்கவே படிக்காதீங்க. குரூப் 4 சிலபஸ் எடுத்து அதில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாத்தையும் ஓல்டு கொஷின் பேப்பர் உதவியோட புத்தகத்தில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு படித்து எக்ஸாம் எழுதுனா போதும், உங்கள் வீடு தேடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஒரு துறையை தேர்ந்தெடுத்துக்கங்க, அதில் திறமையை மட்டும் நீங்கள் வளர்த்துக்குங்க, வெற்றி ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும்.
Thank you.
நான் சொல்றது புரியுதுங்களா? இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும், 2024 நீங்க அரசு வேலைக்கு போறது 100% உறுதி.
இங்க நிறைய பேர் ஃபெயில் ஆகி ஏன் பின்னாடியே போயிட்டாங்கன்னு தெரியுமா? அவங்க பலத்தை உணராம அடுத்தவங்க பலத்தை பார்த்து பயந்து போனதுனாலதான். அவன் என்ன பண்றான், இவன் ஏன் இப்படி இருக்கான், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? They lose themselves. இங்க அவன் அவன் லைஃப்க்கு அவன் தான் ஹீரோ. அவன் பலம் அவனோடது. எனக்கு ஒரு பலம் இருந்தா உனக்குன்னு ஒரு பலம் இருக்கும்டா. அந்த பலம் தான் உன் நம்பிக்கை. நீ எதை நம்புறியோ அதுலயே ஸ்ட்ராங்கா நில்லு.